Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபியை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு வந்த ராதிகாவை ஈஸ்வரி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ராதிகா, நீ எல்லாம் கோபியை பார்க்க கூட உனக்கு தகுதி இல்லை. நீ அழுதாலும் சரி, எவ்வளோ அடம்பிடிச்சாலும் சரி, என் பையன் கோபியை நான் பார்க்க விடவே மாட்டேன். ஏன்னா நீ கோபியை நல்லபடியாக வீட்டில் கவனமாக பார்த்துருந்தா என் பையனுக்கு ஏன் இவ்வளோ பெரிய நிலமை வரப்போகுது, இப்படி ஒரு நிலமை வரப்போகுது? கோபி மட்டும் எங்கள் வீட்டில் இருந்தா அவன் ராஜா மாதிரி இருந்திருப்பான். அவனை நாங்கள் எவ்வளோ நல்லா பார்த்துருந்துருப்போம் தெரியுமா? ஆனால் என் குடும்பத்தை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை இல்லாமல் என் குடும்பத்தை விட்டு கோபியை பிரித்து கூட்டிகிட்டு போய் அவனை இப்போ இந்த நிலமையில நீ வந்து நிற்க வச்சிருக்கல, என் பையனுக்கு இவ்வளோ ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்க. கோபி எத்தனை முறை உனக்கு ஃபோன் பண்ணான், அவனை வீட்டில் வச்சு கவனிக்காமல் இருந்தாலும் அவன் ஃபோன் பண்ண அப்பயாவது நீ எடுத்து பேசியிருக்கலாம்ல ராதிகா. கோபியை பற்றி அக்கறைன்னு உனக்கும் உன் அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட கிடையாது. கோபி என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி பாக்கியா தனி ஆளாக இருந்து கோபிக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கா. கோபி பாக்கியாவுக்கு எவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் பிரச்சனையை பற்றிலாம் யோசிக்காம பாக்கியா செஞ்ச உதவியெல்லாம் உங்களுக்கு தெரியல. ஆனால் வந்த உடனே கோபியை போய் பார்க்கணும், இது மட்டும்தான் உங்களுக்கு தெரியுதுல. அப்படி கோபிக்கு என்ன பெருசாக நீ நல்லது செஞ்சுட்டேன்னு வந்த உடனே கோபியை பார்க்கணும்னு இப்படி நின்று அழுதுட்டு இருக்க ராதிகா அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க ஈஸ்வரி. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த கோபியும் ஈஸ்வரியும் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தானே எப்பயுமே பேசுறாங்களேன்னு சொல்லி ராதிகா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. அந்த சமயம் அங்கே வந்த நர்ஸ் சொல்றாங்க, டாக்டர் உடனே இதுல இருக்க எல்லா மெடிசனையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் சீக்கிரமா போறீங்களா? கோபியோட ஒய்ஃப் பாக்கியலட்சுமி தானே, நீங்கள் போய் கொஞ்சம் மெடிசனை சீக்கிரமாக வாங்கிட்டு வாங்களேன் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே ராதிகா அந்த மெடிசனை வாங்குறதுக்காக அந்த பேப்பரை கையில் வாங்க போகும்போது இங்கே யோசிக்கிறாங்க, என்னது இது, இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியல. கோபியோட ஒய்ஃப் நான் இருக்கும்போது இங்கே வந்த நர்ஸ் என்னவோ பாக்கியலட்சுமி தான் கோபியோட ஒய்ஃப்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமாக பாக்கியாவை பார்க்குறாங்க. உடனே அங்கே வந்த செழியனும், நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, அப்பாவுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே கிளம்பிடுறாரு செழியன். இங்கே உடனே யோசிக்கிறாங்க ஈஸ்வரி, என்ன பாக்கியா, நீ தான் கோபிக்கு எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க, இப்போ வரைக்கும் கோபி நல்லா இருக்கான் அப்படின்னு டாக்டர் சொன்னாருன்னா அதுக்கு காரணம் நீ தான், நீ எதுக்கு இப்படி திரு திருன்னு முழிக்கிற? ராதிகா கேட்குற கேள்விக்கெலாம் நீ பதில் சொல்ல வேண்டாம். என்ன ராதிகா, எதுக்கு இப்போ பாக்கியாவை பார்த்து முறைக்கிற? அங்கே வந்தவங்க கோபியோட ஒய்ஃப் தான் பாக்கியலட்சுமின்னு சொன்ன உடனே உனக்கு இவ்வளோ கோவம் வருது. நீ ஒரு நல்ல மனைவியாக கோபிக்கு இருந்திருந்தா கோபி ஃபோன் பண்ணப்பவே எடுத்து பேசியிருக்கணும். அவனுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வராமல் நீ எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கணும். ஆனால் உன் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் என் பையன் ரொம்பவே ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பித்தான். அதனால தான் அவனுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு. என் வீட்டில் இருக்கும்போதெல்லாம் என் பையன் எவ்வளோ நல்லா இருந்தான் தெரியுமா, சந்தோஷமாக இருந்தான். அவன் ஒரு நாள் கூட ட்ரிங்க்ஸ் பண்ணதே கிடையாது. இங்கே பாக்கியா கோபிக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுப்பா. அதனால கோபி ரொம்பவே ஆரோக்கியமாக இருந்தான். ஒரு நாள் கூட ஹாஸ்பிட்டல்னு பக்கம் வந்ததே கிடையாது. ஆனால் உன்னை என்னைக்கு கல்யாணம் பண்ணானோ அன்னையிலேருந்து அவனுக்கு இப்படி தான் இருக்குது, எல்லா பிரச்சனையும் அவனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது.
இது ஒன்றும் முதல் தடவை கிடையாது, ரெண்டாவது தடவை. அப்போ நீ ஒழுங்காக என் பையனை கவனிச்சுக்கலன்னு தானே அர்த்தம். ஆனால் ஒய்ஃபுன்ற உரிமை மட்டும் உனக்கு வேணும்ல. நீங்கள் யாருமே கோபி பக்கத்தில் இல்லை, உடனடியாக செய்ய வேண்டிய எல்லா ஏற்பாடையும் செய்யணும்னு கையெழுத்து போட சொல்லி வந்து கேட்டாங்க. உடனே பாக்கியா என்ன தெரியுமா சொன்னா, எனக்கும் கோபி மேலே எந்த உரிமையும் இல்லை, நான் கையெழுத்து போடவே முடியாதுன்னு சொன்னான். உடனே செழியன் தான் கையெழுத்து வாங்கி கையெழுத்து போட்டு அனுப்பியிருக்கான். ஆனால் நீ என்னடானா இங்கே வந்த உடனே பாக்கியா மேலே தப்பு இருக்க மாதிரி பார்த்துட்ருக்க. ஏதோ ஒய்ஃப்னு சொன்னதுக்கே உனக்கு இவ்வளோ கோவம் வருதே. ஒய்ஃபாக இருக்க வேண்டிய நீ ஒழுங்காக கோபியை கவனிக்காம இப்படி ஒரு நிலைமையில கொண்டு வந்து விட்டுருக்கியே, அப்புறம் உன்னை எப்படி நான் மருமகளாக ஏற்றுக்க முடியும்? எனக்கு சுத்தமாக ஒன்றுமே பிடிக்கல. பாக்கியா, நீ முதல்ல இந்த ராதிகாவை இங்கேருந்து கிளம்ப சொல்லு. என்ன ஆனாலும் சரி கோபியை மட்டும் இந்த ராதிகா பார்க்க விடவே மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ராதிகாவுக்கு என்ன செய்யனே தெரியல. உடனே ராதிகா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே இங்கே கமலாவும், என்னாச்சு ராதிகா, மாப்பிள்ளை கிடச்சிட்டாரா, மாப்பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரியா, மாப்பிள்ளை எங்கே இருந்தாருன்னு கேட்க, அம்மா என்ன ஏதுனே தெரியாமல் நீ பாட்டுக்கு கேள்வி கேட்காதம்மா, உன் மாப்பிள்ளை இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காரு, பாக்கியா தான் நடந்த எல்லாத்தையுமே சொன்னாங்க, நீ முதல்ல கிளம்பி வாமா, எங்கள் அத்தை ஈஸ்வரி இங்கே கோபியை பார்க்க விடவே மாட்டேன்னு சொல்லி பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்க, என்ன செய்யனே தெரியலம்மா, பாக்கியா மட்டும்தான் எனக்கு துணையாக இருக்காங்க, ஆனால் இங்கே கோபியோட அம்மா ஈஸ்வரி என்னை திட்டிக்கிட்டே இருக்காங்கம்மா, நான் கோபியை பாத்துறணும், கோபிக்கிட்ட பேசணும்னு நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கோபிக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆப்ரேஷன் வேற பண்ணியிருக்காங்கம்மா, நீ கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வாமா, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குமா அப்படின்னு சொல்ல, அது என்ன இவ்வளோ நடந்திருக்கு, அவங்க ஒரு வார்த்தை கூட நம்மக்கிட்ட சொல்லலை, அது மட்டும் இல்லாமல் கோபியை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு அவங்க அம்மாவுக்கு என்ன உரிமை இருக்குது, மகனே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இப்போ மறுபடியும் பிரச்சனை செஞ்சு எல்லாரும் ஒன்று சேர்ந்துடலான்னு பார்க்குறாங்க, உன்னையும் கோபி மாப்பிள்ளையும் பிரிக்கிறதுக்காக இந்த பாக்கியாவும் அந்த ஈஸ்வரியும் போடுற திட்டம் தான் இது, நீ நின்று அழுதுட்டுருக்காத, நான் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு மையுவையும் கூட்டிட்டு உடனே இங்கே ராதிகாவோட அம்மா கமலா கிளம்பி வராங்க. இங்கே நர்ஸ் சொன்ன மாதிரியே அங்கே செழியனும் கோபிக்கு தேவையான மெடிசன்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு. உடனே செழியன் கேட்குறாரு, ஆமாம் எங்கள் அப்பா கிட்ட நாங்கள் போய் பேசலாமா, பாட்டி ரொம்ப நேரமாக அப்பா கிட்ட பேசணும்னு அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு கோபி கண் முழிக்கல, அவர் கண் முழிச்ச உடனே நாங்கள் சொல்கிறோம், அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தராக போய் பார்க்கலாம், அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்களில் யாராவது ஒருத்தர் இங்கே இருந்தால் போதும், எல்லாரும் இருக்க போயிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, சத்தமாக பேசுகிறீங்க, டாக்டர் இங்கே ஒருத்தர் மட்டும் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க, மற்றவங்க எல்லாரையும் முதல்ல வீட்டுக்கு கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸும் போயிடுறாங்க. உடனே செழியன் சொல்கிறாங்க, பாட்டி உங்களுக்கும் இவ்வளோ நேரமாக இங்கே உட்கார முடியல, நீங்கள் வேணால் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுங்க பாட்டி, இன்னும் எழில் நான் அம்மானு ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் பார்த்துக்குறோம், அதுவும் இப்போ ராதிகா வந்துட்டாங்கல்ல, ராதிகா அப்பா பக்கத்துல இருந்து பார்த்துப்பாங்க, நாம் ஏன் பாட்டி ரொம்ப நேரம் இங்கே இருக்கணும்? அது மட்டும் இல்லாமல் ராதிகாவை அப்பாவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு பாட்டி, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பிரச்சனை செய்யாதீங்க. அப்பா கண் முழிச்ச உடனே பார்த்துட்டு உடனே நம்ம இங்கேருந்து கிளம்பிடுவோம் பாட்டி அப்படின்னு செழியன் சொல்லும்போது உடனே பாக்கியாவும் செழியன் சொல்கிறது தான் சரி, நீங்கள் எவ்வளோ நேரம் இங்கே கோபிக்காகவே பார்த்துட்ருக்க முடியும்? கோபியை கவனிக்கிறதுக்கும் பக்கத்துல இருந்து பார்த்துக்கிறதுக்கும் ராதிகா வந்ததுக்கப்புறமா நமக்கு என்ன வேலை அத்தை, இங்கேருந்து கிளம்புவோம். அப்புறம் கோபி முழு கண் முழிச்சதுக்கப்புறமா அவர் நல்லா குணமாயிட்டாருன்னு சொன்னதுக்கப்புறமா வந்து பார்ப்போம் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. என்ன பாக்கியா பேசிகிட்டு இருக்க நீ? கோபி என் மகன், அவன் மேலே எனக்கு கோபம் இருக்கலாம், அவனை நான் திட்டிருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம், நீ என் பையனே இல்லைன்னு கூட பேசியிருக்கலாம். ஆனாலும் கோபி இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது நான் அவன் அவனை பார்க்காம வீட்டுக்கு வந்தால் என்னால் அங்கே எப்படி தான் இருக்க முடியும் சொல்லு? என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? இங்கே கோபியோட ஞாபகமாகவே இருக்குது. அந்த ராதிகா என்ன போய் பக்கத்துல இருந்து என் பையனை பார்த்துக்கிறது? நான் தானே கோபியோட அம்மா, எனக்கு தான் முதல்ல உரிமை இருக்குது. நான் கோபியை பக்கத்துல இருந்து பார்த்துப்பேன், ராதிகாவை முதல்ல இங்கேருந்து கிளம்ப சொல்லு. நான் எப்பயுமா இங்கே பிரச்சனை செஞ்சிட்ருக்கேன். ராதிகாவை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ கோவம். ராதிகாவால் தானே கோபிக்கு இப்படியாச்சு, அந்த ஒரு காரணத்தால் தான் நான் ராதிகாவை திட்டினேன். ஆனால் இங்கே வேறு யாரும் இருக்கக்கூடாதுன்னு வேற சொல்கிறாங்களே, ராதிகாவை முதல்ல இங்கேருந்து அனுப்பு, நான் எதுவும் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராதிகாவோட அம்மா ராதிகா, மயூனி எல்லாருமே அங்கே அந்த சமயம் உள்ளே வந்துடுறாங்க. இங்கே கமலா வந்த உடனே பாக்கியாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பாக்கியா இதெல்லாம், இங்கே கோபி மாப்பிள்ளைக்கு இவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் எதுவும் சொல்லணுன்னே உங்களுக்கு தோணாதா? ஏன் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க கூடாதா? வீடு என்ன ரொம்ப தூரமாவா இருக்குது? பக்கத்தில் தானே இருக்குது, நாங்கள் எப்பயுமே வீட்டில் தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாப்பிள்ளையை காணும்னு சொல்லி என் பொண்ணு எங்கெல்லாம் தெரியுமா போய் தேடிட்டு வந்தா, போக வேண்டாத இடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கோபி மாப்பிள்ளை. இவர் என்னவோ வீட்டில் பிரச்சனை செஞ்சுட்டு கோவத்தில் வெளியில் போயிட்டு அவருக்கு இப்படி ஆகும்னு எங்களுக்கு தெரியுமா என்ன? நீங்கள் என்னவோ ராதிகாவை கோபி மாப்பிள்ளையை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்களாமே, ராதிகாவுக்கு தான் எல்லா உரிமையும் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சு தான் பேசுகிறீங்களா இல்லை புரிஞ்சு தான் பேசுகிறீங்களான்னு கேட்குறேன். ராதிகாவே பார்க்கக்கூடாதுன்னா நீங்கள் எல்லாரும் எதுக்காக இங்கே இருக்கீங்க? இங்கே பாக்கியா வேண்டான்னு சொல்லிட்டு ராதிகாவை உங்கள் பையன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இப்போ ராதிகா தான் உங்கள் பையன் கோபியோட மனைவி. அதனால் மாப்பிள்ளைய பக்கத்துலேருந்து பார்க்கக்கூடிய எல்லா உரிமையும் தகுதியும் ராதிகாவுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் மாப்பிள்ளைய பார்க்கக்கூடாதுன்னு சொன்னால் இங்கே ராதிகா அப்படியே போயிடுவான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு வந்த கோவத்தில் கமலா ஈஸ்வரியை வெளுத்து வாங்குறாங்க. அதுக்கு உடனே ஈஸ்வரியும் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு வந்த உடனே கோவமாக பேசினா நாங்கள்லாம் பயந்துருவோமா? என் பையனை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். என் வீட்டில் இருக்கும்போது என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரலையே, நீங்கள் என் பையனை ஒழுங்காக கவனிச்சிக்கல, அது மட்டும் இல்லாமல் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டு என்ன பேச்சு பேசுகிறாங்க பாரு. இதுக்கு தான் சொன்னேன் பாக்கியா, இவங்கெல்லாம் இங்கே வரவே வேண்டாம், நீ ஃபோன் பண்ணி நடந்த எதையுமே சொல்லாத, பேசாமல் என் பையனுக்கு குணமானதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம், நம்ம வீட்டுக்கு எப்படி இந்த ராதிகாவால் வந்து கோபியை பார்க்க முடியாது, அப்புறம் நான் இவங்களை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். நீ தான் கேட்காம ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி எல்லாத்தையும் சொல்லிட்ட. இப்போ பாரு ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் என்னெல்லாம் பேசுகிறாங்கன்னுட்டு அப்படின்னு பெரிய பிரச்சனையே அங்கே வருது. உடனே செழியன், போதும், இதுக்கு மேலே யாரும் எதுவும் பேசாதீங்க, அப்பா இப்படி ஒரு நிலைமையில இருக்கும்போது கூட எப்படி உங்களால் இப்படி பிரச்சனை செய்ய முடியுதுன்னு தெரியல. ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் நீங்கள் தான் தப்பு செஞ்சீங்க, நீங்கள் தான் தப்பு செஞ்சீங்கன்னு சொல்லி பேசுறீங்களே, அப்பா இப்போ எந்த நிலைமையில இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க. முதல்ல இங்கேருந்து எல்லாரும் கிளம்புங்க, என் அப்பாவை நான் பார்த்துக்கிறேன். பாட்டி உங்களையும் தான் பாட்டி. வந்த உடனே ராதிகாவை திட்டினீங்க, இப்போ ராதிகாவோட அம்மாவை திட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு அப்பா மேலே பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்களால் பாருங்க, ராதிகாவோட அம்மா வந்ததும் வராததுமா எங்கள் அம்மாவை திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஏதோ எங்கள் அம்மா தான் பெரிய தப்பு பண்ண மாதிரி. இங்கே எங்கள் அம்மா மட்டும் இல்லைன்னு வைங்க, இப்போ எங்கள் அப்பா நல்லபடியாக இருந்திருக்க மாட்டார். அது மட்டும் இல்லை, ஃபோன் பண்ணாலும் இங்கே ராதிகா எடுக்கல, வீட்டில் வந்து கூட எங்கள் அம்மா பார்த்துருக்காங்க. நீங்கள் யாருமே வந்து அங்கே இல்லை. நாங்கள் இதுக்கு மேலே என்ன செய்ய முடியும்? அப்பாவுக்கு சரியான சமயத்தில் எல்லா ஏற்பாடையும் செய்யணும், அப்போ தான் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் வராதுன்னு டாக்டர் சொன்னதால தான் நாங்கள் எல்லாமே செஞ்சு முடிச்சிருக்கோம். நீங்கள் வரதுக்கு முன்னாடி இப்போ நான் அப்பாவும் நல்லபடியாக இருக்கார், பெரிய பிரச்சனை எதுவும் செய்யாதீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியை நானே தனியாக இருந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் இப்படி பிரச்சனை செய்யவே வேண்டாம் அப்படின்னு இங்கே செழியன் ரொம்பவே கோவமாக பேசிட்டு பாக்கியா கூடயே ஈஸ்வரியவும் அங்கேருந்து அனுப்பி வச்சிடுறாரு. உடனே ராதிகா அழுதுகிட்டே இங்கே கமலா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா வாமா இங்கேருந்து கிளம்பிடலாம், எப்படியும் இங்கே கோபியோட அம்மா என்னை கோபியை பார்க்க விட மாட்டாங்க போல, எந்த ஒரு பிரச்சனையானாலும் அதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி திட்டுறதே அவங்களுக்கு வழக்கமாக போச்சுமா. எப்படியாவது கோபியை பார்க்கணுன்னு ரொம்பவே எனக்கு மனசு வேதனையாக இருக்குது, எல்லா தப்புக்கும் காரணம் நான் தானம்மா. இங்கே கோபி கோவப்பட்டிருந்தாலும் நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தா அன்னைக்கு கோபி இவ்வளோ கோவமாக கிளம்பியிருக்க மாட்டார், கோபிக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்காது. நான் பேசின பேச்சால தாம்மா கோபிக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனால தான் எல்லாரும் என்னை திட்டும்போது கூட நான் ரொம்பவே அமைதியாக இருக்கேன் அப்படின்னு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க இங்கே வந்து ராதிகாவும். ராதிகா, கமலா, மயூன்னு எல்லாருமே மறுபடியும் வேற வழியே இல்லாமல் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு போன மயூ இங்கே ராதிகா கிட்ட அழுகுறாங்க, அப்பாவுக்கு என்னம்மா ஆச்சு, அப்பா நம்ம வீட்டுக்கு வரவே மாட்டாரா, அப்பாவை பார்க்கவே முடியாதாம்மா, ஈஸ்வரி பாட்டி நம்ம மேலே கோவமாக இருக்கிறதுனால அப்பாவை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நம்மளையும் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க, அப்பாவை பார்க்கணும் போல இருக்குமா, அப்பாவுக்கு எதுவும் ஆகாதல்லம்மா அப்படின்னு சொல்ல இங்கே ராதிகா சொல்கிறாங்க, மயூ நீ எதுக்கும் கவலைப்படாத, அப்பா கண்டிப்பாக நல்லானதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு தான் வருவார், என்னதான் நான் தப்பு செஞ்சாலும் இங்கே கோபி கண்டிப்பாக என்னை மன்னிச்சு ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நான் தான் அம்மா பெரிய தப்பு பண்ணிட்டேன் மயூ, நீ எவ்வளவோ சொன்ன அப்பா கிட்ட பிரச்சனை செய்யாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக போங்கன்னு, உன் பேச்சை கூட கேட்காம அன்னைக்கு கோவத்தில் நான் பேச போய் தான் கோபிக்கு இப்படி ஆயிடுச்சு மயூ அப்படின்னு மயூ அழுகிறது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் கோபியை நினச்சி ரொம்பவே அழுகுறாங்க. தான் செஞ்சது பெரிய தப்பு அப்படின்னு உணர்ந்து அழுகுறாங்க. இதை பார்த்த கமலா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, என்ன ராதிகா நீ என்னவோ நீ தான் தப்பு செஞ்ச மாதிரி உட்காந்து அழுதுட்டு இருக்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த பாக்கியாவும் ஈஸ்வரியும் தான். உன் இந்த கோபியை நம்ம வீட்டை விட்டு பிரித்து மறுபடியும் அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகிறதுக்காக திட்டம் போடுறாங்க. சொல்லப்போனால் மறுபடியும் இந்த பாக்கியாவுக்கு கோபியை கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க போல உன் மாமியார். எனக்கு என்னவோ அப்படி தான் தோணுது, மாப்பிள்ளை மனசை மாற்றி அவங்க வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் மாப்பிள்ளைய கூட பார்க்க விடாமல் அந்த ஈஸ்வரியம்மா அந்த பேச்சு பேசுகிறாங்க. இதெல்லாம் அப்படியே விடக்கூடாது, நாளைக்கு நீ எப்பயும் போல கிளம்பி போ, நீ மாப்பிள்ளைய பார்க்காம அங்கேருந்து கிளம்பி வரவே மாட்டேன்னு சொல்லு, நான் வந்தாதான் அவங்க பெரிய பிரச்சனை செய்வாங்க, நீ இரு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுதுகிட்டே இருக்கிற இங்கே ராதிகாவுக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க கமலா. எப்படியாவது கோபியை பார்க்கணும், கோபிக்கிட்ட தான் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கோபியை பார்க்கறதுக்காக மறுபடியும் ராதிகா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போகிறாங்க. ஆனால் ஈஸ்வரியை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்பவே பயம் வருது. மறுபடியும் அத்தை என்ன பேசுவாங்களோ தெரியலையேன்னு ஒதுங்கியே நிற்கிறாங்க. இதை பார்த்தா பாக்கியா சொல்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க ராதிகா, நான் அத்தை கிட்ட பேசி புரிய வைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரர் கோபியை பார்க்கறதுக்கு நான் வந்து உங்களை உள்ளே கூட்டிகிட்டு போகிறேன். அத்தை என்ன சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல உடனே ராதிகா பாக்கியாவை பார்த்து அழ ஆரம்பிக்கிறாங்க. பாக்கியா அவங்கக்கிட்ட நான் கொஞ்சம் பேசணும் பாக்கியா அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் தனியாக போய் பேசுறதுக்காக போகிறாங்க. இங்கே ராதிகா பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க, பாக்கியா நான் கோபி கூட நல்லா வாழ்கிறேன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்க, இல்லை ஏன் அப்படி கேட்குறீங்க அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது, இல்லை நான் கோபியை கல்யாணம் பண்ணதே கோபி என்னை சந்தோஷமாக பார்த்துப்பாருன்னு நினச்சிதான். ஆனால் நான் கோபி கூட சந்தோஷமாகவும் வாழலை, நிம்மதியாகவும் வாழலை பாக்கியா. இப்போ தான் எனக்கு புரியுது, உங்கள் வாழ்க்கையில் தலையிட்டு உங்கள் குடும்பத்தில் இருந்து இங்கே கோபியை பிரித்து கூட்டிகிட்டு வந்த வரப்போய் தான் எனக்கு வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருச்சோன்னு ஒவ்வொரு நாளும் நான் யோசனை பண்ணி அழுதுகிட்டே இருக்கேன். நான் கோபியை கல்யாணம் பண்ணாமையே இருந்திருக்கலாம், நான் த பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்கள் வாழ்க்கையிலையும் சந்தோஷம் இல்லாமல் செஞ்சு எனக்காக நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையிலையும் நான் இப்படி சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறேனே, அப்போ நான் பண்ணது பெரிய தப்பு தானே, இப்போ தான் எனக்கு புரிய வருது அப்படின்னு சொல்லி இங்கே வந்து ராதிகா தான் செஞ்ச தப்பெல்லாம் பாக்கியா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க. மறுபடியும் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியுமோ முடியாதோ அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குது பாக்கியா. ஏன்னா இங்கே கோபியோட அம்மா பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. கோபியை பார்க்கவே விட மாட்டேங்கிறாங்களே, கோபி கூட சேர்ந்து என்னை சந்தோஷமாக வாழவா விட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது பாக்கியா சொல்கிறாங்க, முடிஞ்ச விஷயத்தெல்லாம் பற்றி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இனி நான் கோபியோட வாழ்க்கைக்குள்ளே வரவே மாட்டேன். என்னைக்கு கோபி என்னையும் என் குடும்பமும் வேண்டான்னு சொல்லி இன்னொரு வாழ்க்கையை தேடி போனாரோ அன்னைக்கே நான் முடிவெடுத்துட்டேன், கோபியை பற்றி நான் யோசிக்கவே கூடாது, என் பிள்ளைகளுக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் மட்டும்தான் நான் வாழணும்னுட்டு. அப்படி இருக்கும்போது ஈஸ்வரியத்தை சொன்னாலும் சரி வேற யார் சொன்னாலும் சரி என் முடிவில் எந்த விதமான மாற்றமும் வரப்போகிறதே கிடையாது. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதும் நான் இருக்கிறதும் அதுக்கு காரணம் இங்கே என் பசங்களுக்காக மட்டும்தான். அவங்களுக்கு தேவைகளை நான் வந்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து செய்யணுன்றதுக்காக தான், என் குடும்பத்துக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் வேலை செய்கிறேன். என்ன தான் கோபி என்னை சந்தோஷமாக பார்த்துக்கலனாலும் என்னை பிரிஞ்சு போனதுக்கப்புறமா மட்டும் என்ன என்னை நிம்மதியாக இருக்க விடுறாரு. ஒவ்வொரு பிரச்சனையாகவும் செஞ்சு ஹோட்டலை நான் நல்லபடியாக நடத்தக்கூடாதுன்னு ஷெஃப்பை அனுப்பி இங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சார். அந்த ஆர்டர் மூலமாக நான் கஸ்டமருக்கெலாம் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கேன் தெரியுமா? ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் எல்லாமே அவ்வளோ வீணாச்சு. அதை பற்றி கூட யோசிக்காமல் கோபிக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நான் வந்தேன்னா அதுக்கு ஒரு வகையில் காரணமும் நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் என் ஃப்ரெண்டாக இருந்திருக்கிறீங்க. அந்த ஒரு காரணத்துக்காகவும் நீங்கள் கோபி கூட சந்தோஷமாக வாழணுன்றதுக்காகவும் தான் கோபிக்கு நான் இந்த உதவியவே செஞ்சுருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக கோபிக்கிட்ட பேசுனீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற பிரச்சனைக்கு நீங்களே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். கோபி கூட மறுபடியும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கலாம். ஆனால் இப்படி மட்டும் நினைக்காதீங்க. என்றைக்கும் கோபியை இங்கே அத்தையே சொன்னாலும் என் வீட்டுக்கு நான் வர விடவும் மாட்டேன். கோபியை என் வாழ்க்கையில் இனி நான் ஏற்றுக்க போகிறதும் இல்லை. நீங்கள் தான் கோபிக்கு மனைவி, அதை யாராலையும் மாற்ற முடியாது.
அத்தை ஈஸ்வரியத்தை என்னவோ கோவத்தில் பேசுகிறாங்க. அதனால கோபியை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர விட்டுருவேனா, இல்லை என் வாழ்க்கையில் கோபிக்கு நான் இடம்தான் கொடுத்துருவேனா? அதெல்லாம் நடக்க போகிறதே கிடையாது. அப்படி நடக்க வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் கோபியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. இனியாவது இப்படிலாம் நடக்காமல் கோபியை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவே போதும் அப்படின்னு பாக்கியா சொல்லும்போது ராதிகா யோசிச்சு அழுகுறாங்க. இந்த கோபி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம திருந்தாம பாக்கியா அவரோட பிள்ளைகளுக்காக தான் கஷ்டப்படுறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்காம பாக்கியா சந்தோஷமாக இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கக்கூடாது, சம்பாதிக்கக்கூடாது, ஹோட்டலோட ஓனராகவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை செஞ்சாலும் இப்போ கோபிக்கு ஒரு பிரச்சனை முடியலைன்ன உடனே பாக்கியா எவ்வளோ தைரியமாக இருந்து கோபியை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து எவ்வளோ கஷ்டத்துலேயும் பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க. நான் கூட இப்படியெல்லாம் செஞ்சுக்க மாட்டேன். ஆனால் இங்கே பாக்கியாவோட மனசு வேறு யாருக்குமே வராது. பாக்கியாவோட நல்ல மனசை இந்த கோபியும் புரிஞ்சுக்கல, நானும் இத்தனை நாள் புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேனே அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ரொம்பவே அழுகுறாங்க ராதிகா. உடனே இங்கே பாக்கியா ராதிகா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க ராதிகா, நான் உங்களை கோபியை பார்க்க வைக்கிறேன். அத்தை என்ன சொன்னாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அவங்க கோபி மேலே உள்ள பாசத்தில் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி உங்கள் மேலேயோ கோபி மேலேயே கோவம் இல்லைன்னு அத்தை மனசு மாறிட்டாங்கன்னா உங்கள் மேலே மட்டும் கோவம் இருக்கவா போது? கண்டிப்பாக நீங்கள் கோபி கூட சந்தோஷமாக வாழ தான் போகிறீங்க. கோபியோட வலிக்கும் உங்களோட வாழ்க்கைக்கும் இடையில நான் என்றைக்கும் வரவே மாட்டேன். என் என்னுடைய முடிவில் நான் ரொம்பவே உறுதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா நீ நீ போய் அந்த ராதிகா கிட்ட பேசிகிட்டு இருக்க, கோபியை பக்கத்துல இருந்து நீ தான் கவனிச்சுக்கணும். கோபி இப்போ நல்லா இருக்கானா அதுக்கு காரணம் நீ தான். இத்தனை நாள் மனைவின்னு சொல்லி இந்த ராதிகா கூட இருந்து கோபியை இந்த நிலமையில கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கா. கோபி ஃபோன் பண்ணதையே இந்த ராதிகா எடுக்கலைன்னா அப்புறம் எதுக்காக இவ மறுபடியும் கோபியை பார்க்கறதுக்காக வந்து நிற்கிறாளாம்? நான் இவளை பார்க்க விட மாட்டேன், நீ வா, இங்கே கோபி கண் முழிச்சிட்டான், நாம போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அத்தை இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனீங்க, என்னென்னவோ செஞ்சீங்க, நான் பொறுமையாக இருந்தேன். ஆனால் இப்போ நான் சொல்கிறது நீங்கள் கேளுங்க, கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்க. ராதிகா நீங்கள் போய் கோபியை பாருங்க, நீங்கள் பேசுங்க ராதிகா, கண்டிப்பாக இங்கே உங்களை மன்னிச்சு கோபி ஏற்றுப்பாரு. நீங்கள் பெருசாக எந்த தப்பும் செய்யலை, கோவத்தில் இருக்க போயிட்டு இப்படிலாம் நடக்கணும் உங்களுக்கு தெரியுமா என்ன? நீங்கள் போய் கோபி கிட்ட பேசுங்க, இங்கே ஈஸ்வரி அத்தையை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பேச பேச கேட்காம இங்கே கோபிக்கிட்ட பேசுறதுக்காக ராதிகாவை அனுப்புகிறாங்க. உடனே ஈஸ்வரிக்கு பாக்கியாவை பார்க்கும்போது அவ்வளோ கோவம் வருது. என்ன பாக்கியா இது, இங்கே கோபியை பேசி மனசெல்லாம் மாற்றி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம், கோபி பசங்களோட இனியாவது சந்தோஷமாக இருக்கட்டும், எத்தனை நாள் தான் இனியாவை பார்க்காம செழியன் எழில்னு இவங்களெல்லாம் பார்க்காம அந்த ராதிகாவோட வீட்டில் என் பையன் இத்தனை நாள் கஷ்டப்பட்ட வரைக்கும் போதும், அவன் இனியாவது நம்ம வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்கட்டும்னு பார்த்தா எதையும் நடக்க விட மாட்ட போலயே அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ராதிகா பாக்கியாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. பாக்கியாவோட வாழ்க்கையில் நாம தான் தலையிட்டுட்டோம், பாக்கியாவோட சந்தோஷத்துக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சுட்டோம், இனி நாம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக கோபியை பார்க்க போக கோபி கண் முழிச்ச உடனே ராதிகாவை கேள்வி கேட்குறாரு. ஏன் ராதிகா, நான் உனக்கு அப்படி என்ன செஞ்சேன்? நீ என்னை இப்போ பார்க்க வந்திருக்கிற அதெல்லாம் சரிதான், ஆனாலும் நான் எவ்வளோ கஷ்டத்தில் உனக்கு ஃபோன் பண்ணேன், ஃபோனை கூட எடுத்து பேசாமல் நீ அப்படியே இருந்துட்டல, அவ்வளோ என் மேலே கோவமா? அப்போ உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சது நான் தானா? நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக என் பசங்க எல்லாரையும் விட்டுட்டு என் அம்மா அப்பா கூட வேண்டான்னு அந்த குடும்பத்தை பற்றி கூட யோசிக்காம நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் நீ என்னடானா எனக்கு முடியலைன்னு தெரிஞ்சிருந்தோம் நீ ஃபோனை கூட எடுக்காமல் இருந்துட்டியே. எனக்கு ஏதாவது ஆயிருந்துருதுன்னா நீ என்ன ராதிகா பண்ணியிருப்ப? உன் வாழ்க்கையை பார்த்துட்டு நீ அமைதியாக போயிருப்ப. ஆனால் என் பசங்களுக்கு அப்பா இல்லாமலாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் அம்மா என்ன நினச்சி ஒவ்வொரு நாளும் எவ்வளோ மனவேதனையில் இருந்திருப்பாங்க. ஆனால் பாக்கியா அப்படி இல்லை. பாக்கியாவுக்கு எவ்வளவோ பிரச்சனை கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் பாக்கியா கிட்ட பேசவே கூடாது, அவள் முகத்தில் முழிக்கக்கூடாது, என் முன்னாடி பாக்கியா நல்லபடியாக முன்னேறக்கூடாதுன்னு நினச்சி எவ்வளவோ பிரச்சனை செஞ்சேன். ஆனால் அது எதையுமே அவள் யோசிக்காமல் நான் ஃபோன் பண்ண உடனே என்ன ஏதுன்னு கூட தெரியாமல் அங்கே ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசி என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்னதெல்லாம் கேட்டு உடனே வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்து இப்போ நான் நல்லா கண் கண் முழிச்சு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன்னா அதுக்கு காரணமே பாக்கியா தான். பாக்கியாவுக்கு செய்யாத பிரச்சனையவா நான் உனக்கு செஞ்சுட்டேன். ஆனால் என்னுடைய பாசம் என் அன்பு எதுவுமே என் நல்ல மனசை நீ புரிஞ்சுக்கலல்ல. அப்புறம் எதுக்காக ராதிகா இப்போ மட்டும் என்னை பார்க்க வந்தேன்? நான் இருக்கிறேனா இல்லையான்னு பார்த்துட்டு போகிறதுக்காக உங்கள் அம்மா உன்னை அனுப்பி வச்சாங்களா? உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என் பாசத்தை நீ புரிஞ்சிக்கவே இல்லை. ஆனால் அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, என் குடும்பத்தையும் என் பசங்களையும் விட்டு பிரிஞ்சிருக்க கூடாதுன்னு. பாக்கியாவோட நல்ல மனசை மட்டும் இல்லாமல் பாக்கியாவோட அருமையும் எனக்கு அப்போ தான் புரிய வந்தது. அந்த வீட்டில் இருக்கும்போது என் அம்மா அப்பா பாக்கியான்னு என்னை அவ்வளோ அழகாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வராதபடிக்கு நல்ல ஆரோக்கியமான சாப்பாடெல்லாம் கொடுத்து தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. அவங்க அருமை தெரியாமல் நீ தான் முக்கியம்னு வந்தேன்ல, அதனால தான் எனக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. பாக்கியாவோட அருமையும் புரிஞ்சுக்கிட்டு இனி பாக்கியாவோட வழிக்கு போகவே கூடாது, என்னால் பாக்கியாவுக்கு எந்த பிரச்சனையும் வரவே கூடாதுன்றதையும் நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். போதும் ராதிகா, நீங்கள் செஞ்ச எல்லா நல்லதுமே போதும். இப்போ வரைக்கும் எனக்கு எதை பற்றியுமே யோசிக்க தோணலை. இனி என் வாழ்க்கை எப்படி ஆக போகுதுன்னு கூட எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி கோபி வந்து கண் கலங்கிக்கிட்டே பேசுகிறாரு. உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன கோபி இது, உங்கள் அம்மா என்னடானா எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் நீங்களும் இப்படி ஆனதுக்கு காரணம் நான் தான்ற மாதிரி பேசுகிறீங்க. நீங்கள் செஞ்சது மட்டும் சரியா கோபி? நம்ம குடும்பத்தை பற்றி அக்கறையே இல்லாமல் பாக்கியாவோட ஹோட்டலில் பிரச்சனை செய்யணும்னு சொல்லி தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய போயிட்டு வெளியில் கூட தலை காட்ட முடியாமல் நானும் மையவும் அம்மாவும் எவ்வளோ அவமானப்பட்டு இருந்தோம். அதை பற்றி யோசிக்கும்போது எனக்கு மட்டும் கோபம் வராதா? நீங்கள் மட்டும் என்ன நம்ம குடும்பத்து மேலே அக்கறையாகவும் பாசமாகவுமா இருந்தீங்க? எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு அந்த பாக்கியா வீட்டு மேலே தான் எண்ணமாகவே இருந்தது. பாக்கியா என்ன செய்கிறாங்க, பாக்கியா எங்கே போகிறாங்க, யார்கிட்ட பேசுகிறாங்க, அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஹோட்டலில் நல்லபடியாக அவங்க நடத்தக்கூடாது, ஹோட்டலை மூடிடணும், அவங்க மறுபடியும் எந்த வேலையும் இல்லாமல் உங்கள் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு பாக்கியாவை பற்றி மட்டும்தானே நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்க.
அப்புறம் எப்படி கோபி நான் உங்கள் கூட சந்தோஷமாக வாழ முடியும்? அந்த ஒரு கோவத்தில் உங்ககிட்ட பேசினேனே தவிர்த்து உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடணும் நான் என்றைக்கும் நினைக்கவே இல்லை. ஆனால் இப்போ கூட என் மேலே தான் தப்பு இருக்க மாதிரி நீங்களும் பேசுகிறீங்கல்ல. இப்போ தான் கோபி புரியுது, நான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது. நான் பண்ண பெரிய தப்பே அதுதான். ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தை அனுபவிச்சிட்டோம். இனியாவது உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியாக இருப்போம்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் தான் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்தது. மயு கூட நான் தனியாகவே இருந்துக்கிறேன் கோபி. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யுங்க. எப்படி வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படியே இருந்துக்கோங்க. இனி என்னால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்களாலையும் எனக்கு எந்த ஒரு அவமானமும் வராதுல்ல. இப்படி தான் இப்போ தான் உங்கள் அம்மா என்னை திட்டி திட்டி என்னை வந்து உங்களை பார்க்க கூட விடக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசினாங்க. ஆனாலும் உங்களை பார்க்கணும், மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான் வந்தேன். ஆனால் இப்போ கூட என் மனசை புரிஞ்சுக்காம நீங்களே என்னை வந்து எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நான் தான்ற மாதிரி பேசும்போது என்னால் தாங்கிக்கவே முடியல கோபி அப்படின்னு ராதிகா ரொம்பவே கோபி முன்னாடி அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதை மட்டும் இல்லாமல், போதும் கோபி, நான் உங்களை நல்லா தான் கவனிச்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் தான் இங்கே பாக்கியாவோட அருமையும் புரிஞ்சிக்கல, என்னோட அருமையவும் புரிஞ்சிக்கல. பாக்கியாவுக்கும் நீங்கள் நல்லது எதுவும் செய்யலை, என் வாழ்க்கையில் வந்ததுக்கப்புறமாவும் என்னை நீங்கள் சந்தோஷமாகவும் பார்த்துக்கல. போதும், இனியாவது நான் மைய கூட சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்றேன். உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டேன், பார்த்தேன். நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு நினச்சேன், மன்னிப்பும் கேட்டுட்டேன். நான் இனி மைய கூட தனியாகவே வாழ்ந்துக்கிறேன் கோபி அப்படின்னு சொல்லிட்டு கோபி பேச பேச ரொம்பவே அழுத ராதிகா தான் முடிவையும் கோபி கிட்ட சொல்லிட்டு அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி, என்ன இந்த ராதிகா நம்மளை புரிஞ்சுப்பா, மன்னிப்பு கேட்டு மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துப்பான்றதுக்காக நடந்த எல்லாத்தையுமே சொன்னால், என் மேலே உள்ள கோவத்தில் இனி நீங்கள் எனக்கு வேண்டாம், உங்கள் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாளே அப்படின்ற மாதிரி ராதிகா எடுத்த இந்த முடிவால் என்ன செய்யன்னு தெரியாமல் கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு கோபி. ஒரு பக்கம் பாக்கியாவை நான் வேண்டான்னு சொல்லி அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். என் பசங்களை பற்றியும் நான் யோசிக்கல, என் அம்மா அப்பாவை பற்றியும் யோசிக்கல, பாக்கியாவோட வாழ்க்கையை பற்றி சுத்தமாக நான் யோசிக்கவே இல்லை. ஏன்னா ராதிகா மேலே உள்ள பாசத்தில் ராதிகா மட்டும் என் கூட இருந்தால் போதும், மற்ற யாருமே வேண்டாம் அப்படின்ற ஒரு முடிவெடுத்திருந்தேன். ஆனால் இப்போ ராதிகாவும் என்னை வேண்டான்னு சொல்லிட்டா. நான் பாக்கியாவுக்கு எவ்வளோ ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சு அவமானப்படுத்திட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்தனோ, அதே மாதிரி நான் வேண்டான்னு சொல்லிட்டு என்னை தனியாக விட்டுட்டு இந்த ராதிகா அவ பாட்டுக்கு மயு கூட சந்தோஷமாக வாழ போகிறேன், தனியாக தான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாளே. அப்போ என் வாழ்க்கையில் இனி எனக்கு துணையாக யாருமே இருக்க மாட்டாங்க போல, நான் செஞ்சது அப்படியே எனக்கு நடக்குதே அப்படின்னு சொல்லி மனசு வேதனைப்பட்டு கோபி ரொம்பவே அழுகிறாரு. என் முன்னாடி பாக்கியா எப்பயுமே அவமானப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ யாருமே இல்லாமல் நான் தான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறேன் போல. இங்கே பாக்கியாவோட வீட்டுக்கும் போக முடியாது, ராதிகாவும் இனி என்னை ஏற்றுக்க மாட்டா, என் வாழ்க்கை என்ன ஆக போதோ தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுகிறாரு கோபி.